ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. சிவாய. திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ மாத்ரே நமஹ. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளி செய்த அற்புத பதிகம் எற்றான் மறக்கேன். தலம் திருப்பொக்குளியூர் அவிநாசி. வற்றிய கிணற்றில் நீர் ஊற ஓத வேண்டிய அற்புத பதிகம். ஒரு முறை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவிநாசி வழியாக சென்று கொண்டிருக்கும் போது ஒரு வீட்டில் அழுகை சத்தம் கேட்கிறது. அந்த வீட்டில் உள்ளவர்களை அழைத்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் விசாரிக்கிறார். ஏன் அழுகிறீர்கள், என்ன விஷயம், என்ன துக்கம் நேர்ந்தது என்று. அப்பொழுது அந்த இல்லத்தை சேர்ந்தவர்கள், அந்த வீட்டு சிறுவன் 5 வயதாக இருக்கும்போது அந்த உள்ளூரில் இருக்கும் அந்த குளத்திற்கு சென்றிருக்கிறான். அங்கு முதலையால் விழுங்கப்பட்டு இறந்து விட்டான். அவனுக்கு இன்று நினைவு நாள், 5 வருடங்களாகிறது. அந்த குழந்தையை நினைத்து பெற்றோர்கள் துன்பப்படுகிறார்கள் என்பதை கேள்விப்பட சுந்தரமூர்த்தி சுவாமிகள் நேராக அந்த அவிநாசி குளத்திற்கு செல்கிறார். குளம் சுத்தமாக வறண்டு கிடக்கிறது. அப்பொழுது இந்த பாடலை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடுகிறார், எற்றான் மறக்கேன் என்கிற பாடலை. குளத்தில் தண்ணீர் நிரம்புகிறது. இதில் 4வது பாடலாக பிள்ளை தரச் சொல்லு காலனையே என்னும் வரிகளோடு முடியும் ஒரு பாடல் வருகிறது. அந்த பாடலை பாடிய போது அந்த குளத்தில் முதலையானது 5 வருட வளர்ச்சியோடு அந்த சிறுவனை கொண்டு வந்து கரையில் துப்பியதாக வரலாறு. இந்த அற்புதம் நடந்த தலம் அப்பொழுது சுந்தரர் அருளிய திருப்பதிகம் இது. எற்றான் மறக்கேன் எழுமைக்கும் எம் பெருமானையே, உற்றாய் என்றுன்னையே உள்குகின்றேன் உணர்ந்துள்ளத்தால், புற்றாடரவா புக்கொளியூர் அவிநாசியே, பற்றாக வாழ்வேன் பசுபதியே பரமேட்டியே. வழி போவார் தம்மோடும் வந்துடன் கூடிய மாணி நீ, ஒழிவது அழகோ சொல்லாய் அருளோங்கு சடையானே. பொழிலாருஞ்சோலை புக்கொளியூரில் குளத்தேடை, இழியா குளித்த மாணி என்னை கிரி செய்ததே.
எங்கேனும் போகினும் எம்பெருமானை நினைந்த கால் கொங்கே புகினும் கூரை கொண்டாரலை பாரிலை பொங்காடரவா புக்கொளியூர் அவிநாசியே. எங்கோனே உனை வேண்டிக் கொள்வேன் பிறவாமையே. உரைப்பார் உரை உகந்துள்க வல்லார் தங்கள் உச்சியாய் அரை காடரவா ஆதியும் அந்தமும் ஆயினாய் புரைக்காடு சோலை புக்கொளியூர் அவிநாசியே. கரைக்கால் முதலையை பிள்ளை தர சொல்லு காலனையே. அரங்காவதெல்லாமாயிடுகாடது அன்றியும் சரங்கோலை வாங்கி வரிசிலை நாணியில் சந்தித்து புறங்கோடையெய்தாய் புக்கொளியூர் அவிநாசியே. குரங்காடு சோலை கோயில் கொண்ட குழைக்காதனே. நாத்தானு முன்னை பாடலன்றி நவிலாதெனா சோத்தென்று தேவர் தொழ நின்ற சுந்தர சோதியாய் பூத்தாள் சடையாய் புக்கொளியூர் அவிநாசியே. கூத்தா உனக்கு நான் ஆட்பட்ட குற்றமும் குற்றமே. மந்தி கடுவனுக்குண்பழம் நாடி மலைப்பூரம் சந்திகள் தோறும் சலம் புட்பமிட்டு வழிபட புந்தி உறைவாய் புக்கொளியூர் அவிநாசியே. நந்தி உனை வேண்டிக் கொள்வேன் நரகம் புகாமையே. பேணாதொழிந்தேன் உன்னையல்லால் பிறதேவரை காணாதொழிந்தேன் காட்டுதீயேல் இன்னங்காண்பன்னான் பூணானரவா புக்கொளியூர் அவிநாசியே. காணாத கண்கள் காட்டவல்ல கரை கண்டனே.
நள்ளாறு தெள்ளாரற துறைவாயங்கள் நம்பனே, வெள்ளாடை வேண்டாய் வேங்கையின் தோலை விரும்பினாய், புள்ளேறு சோலை புக்கொளியூரில் குளத்தீடை உள்ளாட புக்க மாணி என்னை கிரி செய்ததே. நீரேற ஏறு நிமிர் பொன்சடை நின்மலமூர்த்தியை போரேறதேரியை புக்கொளியூர் அவிநாசியை காரேறு கண்டனை தொண்டனாரூரன் கருதிய சீரேறு பாடல்கள் செப்பவல்லார்க்கில்லை துன்பமே. ஸ்ரீ மாத்ரே நமக. சிவாய. திருச்சிற்றம்பலம்.